வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். பக்தி செய்திகள். இன்று சித்ரா பௌர்ணமி முழு நிலவு தினத்தை முன்னிட்டு ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பாலாற்றங்கரை அருகில் அமைந்துள்ளது ஸ்ரீ சப்தகன்னிகள் ஆலயம். இந்த ஆலயத்தில் உள்ள அனைத்து தெய்வங்களுக்கும் இன்று காலையில் சிறப்பான முறையில் அபிஷேகங்கள், ஆராதனை, தீபாராதனை, அலங்காரம் நடந்து முடிந்து பக்தர்களுக்கு இனிப்பு மற்றும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக எஸ்ஆர்பி பென்ஸ் பாண்டியன் அவர்கள், ஆற்காடு நகரமன்ற தலைவர் எஸ்ஆர்பி தேவி பென்ஸ் பாண்டியன் அவர்கள், ஆற்காடு நகரமன்ற உறுப்பினர் ராஜலட்சுமி துரை அவர்கள், இந்து முன்னணி மாவட்ட செயலாளர் திரு ஜெகன்ஜி அவர்கள், திரு துரை அவர்கள் மற்றும் சப்தகன்னி கோவிலுடைய நிர்வாகிகள், விழாக்குழுவினர், ஆலய பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள், பக்தர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு காலையில் சிறப்பு பூஜையோடு தொடங்கப்பட்ட சப்தகன்னிகளுடைய விழாவில் இன்று சித்ரா பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு மகா அன்னதானம் பனிரெண்டு மணி அளவில் சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள், பக்தர்கள் கலந்து கொண்டு அன்னதானத்தை உண்டு சிறப்பான முறையில் ஸ்ரீ சப்தகன்னி அம்மையனுடைய அருளை பெற்றுச் சென்றனர். பக்தி செய்திக்காக ஈஸ்வரன்.